தொடர்ந்து முயற்சி ஸ்தானத்தை கூட்டிக் கொள்ளுங்கள், ஆன்மீக பலத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். குறிப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆலயங்களை பிரதானமாக சொல்கிறேன். இது மாணவ மணிகளுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, அதுபோக விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதுலேயும் கூடுதல் சிறப்பாக அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். என்னன்னா வீரபாண்டி கௌமாரின்னு பேர். இந்த வீரபாண்டி அம்மனில் முதன்மையானவள் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அம்மனை இந்த ஆடி மாதத்தில் ஒருத்தர் சென்று வணங்கி கொண்டு வந்தால் இந்த கும்பராசியில் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி வீரபாண்டி வெற்றியை மட்டும் வீரத்தை மட்டும் தருபவர்கள் பாண்டியர் மன்னனை போல வாழ்க்கையை வழங்கி விடுவானா அந்த வீரபாண்டி அம்மன். ஸோ அந்த அதே வீரபாண்டி அம்மன் தேனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி கௌமாரி அம்மன் சொல்லக்கூடிய, கௌமாரி அப்படின்னா மாரி அப்படின்னா மலையை பொழியக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் வெப்பமாகவும் கதறிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்ப மலையை கொடுக்கக்கூடியவர், பொருளாதார மலையை கொடுக்கக்கூடியவர், ஆனந்த மலையை கொடுக்கக்கூடியவர்கள், அவஸ்தையை நீக்கக்கூடியவர்கள், அபிவிருத்தியை கொடுக்கக்கூடியவர்கள், மேன்மை பொருந்தக்கூடியவர்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள்.
ஆடி மாத பலன்களில் அடுத்து கும்பராசி. இந்த கும்பராசிக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி, சனி வக்கர பயிற்சி போட்டு மனதை குழப்பிக் கொள்கிறீர்களே. கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம்னு சொல்வதற்கு இணங்க தற்சமயம் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியும் குரு பெயர்ச்சியும் வருட பலன்களையும் கணக்கில் எடுக்கும் பொழுது எல்லா வகமும் இழந்து திருப்பி பேரும் புகழும் கிடைக்கக்கூடாது. சில விஷயங்கள் இழந்தாதான் சில விஷயங்கள் கிடைக்கும். அதுதான் முன்னோர்கள் சொன்னார்கள், எல்லாம் போய் தான் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலைமை மாறுவதற்கு ஆடி மாதம் 3ஆம் தேதி காலை 11:26 அப்புறம் உங்களை தேடி நீங்கள் தான் இந்த தொழிலை பார்க்கணும் அப்படின்னு உங்களை பார்ட்னர்ஷிப்பாக கூப்பிடுவதற்கோ அல்லது பெரிய தொழில் துறையில் உங்களை ஹச்ஓடியாக மாற்றுவதற்கு சனி பகவானும் இந்த ஆடி மாத பலனும் உறுதுணையாக இருக்குது என்பதால் தொடர்ந்து முயற்சி ஸ்தானத்தை கூட்டிக் கொள்ளுங்கள், ஆன்மீக பலத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். குறிப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆலயங்களை பிரதானமாக சொல்கிறேன். இது வந்து மாணவ மணிகளுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, அதுபோக விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதுலேயும் கூடுதல் சிறப்பாக அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். என்னன்னா வீரபாண்டி கௌமாரின்னு பேர். இந்த வீரபாண்டி அம்மனில் முதன்மையானவள் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அம்மனை இந்த ஆடி மாதத்தில் ஒருத்தர் சென்று வணங்கி கொண்டு வந்தால் இந்த கும்பராசியில் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி வீரபாண்டி வெற்றியை மட்டும் வீரத்தை மட்டும் தருவர்கள் பாண்டியர் மன்னனை போல வாழ்க்கையை வழங்கி விடுவானா அந்த வீரபாண்டி அம்மன். ஸோ அந்த அதே வீரபாண்டி அம்மன் தேனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி கௌமாரி அம்மன் சொல்லக்கூடிய, கௌமாரி அப்படின்னா மாரி அப்படின்னா மலையை பொழியக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் வெப்பமாகவும் கதறிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்ப மலையை கொடுக்கக்கூடியவர், பொருளாதார மலையை கொடுக்கக்கூடியவர், ஆனந்த மலையை கொடுக்கக்கூடியவர்கள், அவஸ்தையை நீக்கக்கூடியவர், அபிவிருத்தியை கொடுக்கக்கூடியவர்கள், மேன்மை பொருந்தக்கூடியவர்கள். நவக்கிரகங்கள் என்ன செய்யும், நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று கோளாறு பதிகத்தை பாட வேண்டிய அவசியத்தை உணர்ந்த நாம் இந்த வீரபாண்டி அம்மனை வணங்குவது, குறிப்பாக சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அம்மனை வணங்குவது, செல்ல இயலாதவர்கள் தேனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அம்மனை வணங்கி கொண்டு வருவது எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும். அதை பூராட நட்சத்திரத்திலாம் ரொம்ப போராடிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இந்த வீரபாண்டி அம்மன் கொடுப்பார். குறிப்பாக நட்பாக பொழுது 11 மணி 12 மணிக்குள் புதன் சனிக்கிழமையில் வீரபாண்டி அம்மனை மகர ராசிக்காரர்கள் வணங்கினால் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கி சக்திக்கு கட்டுப்பட்டவன் சனி, அந்த சனியே சாதகமான பலனை உங்களுக்கு திருப்பி கொடுப்பான். என்னப்பா சனி தசை நடக்குதுன்னு சொன்னாங்க, நீ என்ன இப்படி இப்போ டாப்பில் இருக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடும் கடன் தொல்லையில் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு கடன் நிவர்த்தி அளிப்பதற்கு அந்த சனி பகவானே ஒரு காரணம் என்றாலும் அவனையே கொடுக்க வைப்பால் என் அன்னை வீரபாண்டி கருமாரி அம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீரபாண்டி அம்மனை வணங்குங்கள். வீரபாண்டியனுடைய அம்மனால் கும்பராசியில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வும் மாற்றத்துக்கு இந்த ஆடி மாதம் பேர் உதவியாக இருக்கும். முடிந்தால் அந்த உள்ளூர்வாசிகள் அந்த வீரபாண்டி அம்மனை இந்த நான் வாசம் முழுவதும் சென்று வணங்குவது எல்லா வகையிலும் சிறப்பு பெறும். இயலாதவர்கள் தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அம்மனை வணங்குவது கும்பராசிக்கு அப்படின்னாலே பலன் சொல்வதற்கு சனியை பற்றியே பேச வேண்டியிருக்கக்கூடிய காலகட்டம் மாறி சனி நடந்தாலும் எப்படிடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வு வீரபாண்டி அம்மன், வீரபாண்டி கௌமாரி அம்மனை தவிர வேறு வழியே ஒன்றும் இல்லை. உயிர் சேதங்கள் ஒன்றும் இல்லை. உயிர் போனாலும் பரவாயில்லை என்று துடித்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு ஊக்கமும் விவேகத்தும் கொடுப்பாள் அந்த வீரபாண்டி அம்மன் சொல்லி, எல்லா நேரமும் எல்லா கிரகமும் தனக்கு கெடுபலனே கொடுக்காது, நம் மனநிலையே காரணம் என்று சொல்லி, உழைக்கிறவனை சனி ஒன்றும் செய்ய மாட்டான், ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறவர்களை சனி ஒன்றும் செய்ய மாட்டான்.
விதவைகளுக்கு செய்யும் பொழுது சனி ஒன்றும் செய்ய மாட்டான். தான தர்மங்கள் பண்ணும் பொழுது சனி ஒன்றும் செய்ய மாட்டான். உத்திராட்சம் போட்டவனை சனி ஒன்றும் செய்ய மாட்டான். இதெல்லாம் செய்ய மாட்டேன் சார்னு சொல்கிறவனை வீரபாண்டி கௌமாரி அம்மனை கொடுப்பான், சனி நெருங்கவே மாட்டான். மாறாக விபரீத அபிவிருத்தி யோகத்தை கொடுப்பான் என்று மீண்டும் உங்களிடம் வலியுறுத்தி, கும்பராசி ஒரு கணமும் கோணலாகாது. வக்கர பயிற்சி மட்டும் இல்லாமல் ஜென்ம சனியாக இருந்தாலும் தன் இருக்கும் இடத்திலேயே தன்னுடைய வேலைவாய்ப்பை உயர்த்தி தன்னுடைய மெச்சாரிட்டி பவரை காட்டி எல்லா வகையிலும் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. இது இரவு பொழுது உயர் அதிகாரிகள் வாகனத்தில் பயணம் பண்ணும் பொழுதோ அல்லது எதிரிகளிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும்படி இந்த ஆடி மாதம் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவர்களை எச்சரிக்கிறேன். மிகுந்த கவனமுடன் இருப்பது, வாகன பயணத்தை குறைப்பது, நீங்கள் வாகனம் ஓட்டவில்லை என்றாலும் பிறர் வாகனத்தில் போவது உகந்தது அல்ல. பகல் பொழுது வைத்துக்கொள்வது சிறப்பு. எல்லா விதத்திலையும் இந்த நம் சேனல் வழியாக வீரபாண்டி கௌமாரியம்மன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரணும். கும்பராசியில் வரக்கூடிய அத்தனை கிரகச்சாரங்களும் பொய்க்கணும். மாறாக விபரீத ராஜயோகத்தை கொடுப்பதற்கு மீண்டும் வீரபாண்டி கௌமாரி அம்மனே எல்லா விதத்திலும் பலன் சொல்வான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.